ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். திருநாங்கூர் வைபவத்தை உங்களுக்கு காமிக்கவே இல்லைல்ல. இன்றைக்கி வந்து ஏகாதசி. நம்மளுடைய ட்ராவல் வித் சுகியில் வந்து நான் போன ஊரெல்லாம் அதில் போட்டிருக்கேன். சரி, இப்போ வந்து திருநாங்கூரில் நடந்த வைபவத்தை மட்டும் பார்க்கலாம். ஆழ்வார் திருநகரியிலேருந்து மணவாள மாமுனிகள் வந்து நாராயண பெருமாள் கோவிலுக்கு எழுந்தருள்வார். விடிய காலம் 1 மணிக்கு அவர் புறப்பட்டார் அப்படின்னாக்கா அவர் அப்படியே வரத்துக்கு ஒரு நாளே ஆயிடுமா. அப்படி தான் எப்படி ஆற்றை கடந்து வராரு பாருங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு 1000 கண்கள் வேணும். அவர் இப்படி வரும்போது அங்கே இருக்கிற நெற்பயிர்கள் எல்லாமே வந்து கலகலகலன்னு சவுண்டு வருமா. அப்படி சவுண்டு வந்ததுன்னா மணவாள மாமுனிகள் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி அர்த்தமா. அந்த சவுண்டு வச்சே வந்து இந்த தடவை வந்து விவசாயம் எவ்வளோ செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருமா. இவ்வளோ ஜோராக வர மணவாள மாமுனிகள் நேராக எங்கே தெரியுமா போவார்? முக்கியமாக 6 திவ்ய தேசங்களுக்கு போய் அங்கே இருக்கிற பெருமாளுக்கெல்லாம் வந்து மங்களாசாசனம் பாடுவார். அதுக்கப்புறமேட்டு அவர் நேராக வந்து மணிமாட கோவில் அப்படின்னு சொல்லப்படுற நாராயண பெருமாள் கோவிலுக்கு போவார். நாராயண பெருமாள் அப்படிங்கிற மணிமாட கோவிலில் போய் வெயிட் பண்ணுவார். அப்புறமேட்டு அங்கேருந்து ஒவ்வொரு பெருமாளாக வருவாங்க. எப்படி தெரியுமா வருவாங்க? மேலதாளத்தோட இந்த நாராயண பெருமாள் கோவிலுக்கு வருவாங்க. பட்டாசெல்லாம் வெடிப்பாங்க. இவர் வரதை பார்த்ததும் அங்கே உள்ளார நாராயண பெருமாள் கோவிலில் வரவேற்கிற மாதிரி பெண்கள் எல்லாருமே வந்து பஜனையோட கும்மி அடிப்பாங்க, பாட்டு பாடுவாங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பாகவதர்கள்லாம் அங்கே வந்து பாட்டு பாடுவாங்க. ஒவ்வொரு கோவில்லேருந்து வர பெருமாளையும் ஜனங்க வந்து அவ்வளோ உற்சாகமாக அங்கே வந்து வரவேற்பாங்க. இப்படி வந்து ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு பெருமாளும் வந்த வாட்டி அந்த ஊர் பெருமாளை வச்சுருவாங்க. வச்சதுக்கு அப்புறமேட்டு அந்த கருடாழ்வார் மேலே பெருமாளை உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ணுவாங்க. அலங்காரம்லாம் பண்ண வாட்டி அதை பார்க்குறதுக்கு இன்னும் நைட்டு ஊருப்பட்ட கூட்டம் வரும். நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. அங்கே இருக்கிற திருவிழாவில் வந்து நீ ஒரு எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாதும்பாங்கள, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். ஆனாலும் அது வந்து கண்கொள்ளாத காட்சியாக இருக்கும். இங்கே இருக்கிற இந்த பண்டிகையில் வந்து அங்கே போடுற கடைங்களில் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிற பொருளே எதுவுமே இருக்காது. ஏன்னா அங்கே எல்லா பொருளுமே குண்டூசி முதற்கொண்டு எல்லா பொருளுமே விற்பாங்க. இது வந்து ரொம்ப குட்டி கிராமம் தானே, அதனால் வந்து இங்கே எல்லா பொருளுமே வந்து இந்த பண்டிகையில் தான் கிடைக்கும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது தனியாக ஒரு தடவையும் போய் பாருங்கள். இந்த திருநாங்கூர் அப்படிங்கிற ஊர் வந்து பார்க்க பார்க்க வந்து என்ன சொல்கிறது, 2 கண்ணும் பத்தாது, அந்த அளவுக்கு அழகான ஊர். இங்கே இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா காலையில் தினமும் தூங்கி எந்திரிச்சதுமே அவங்கள சுற்றிலையுமே வந்து கோவில்கள் தான் இருக்குது. 11 ஈஸ்வரன் கோவில் இருக்குது, 11 பெருமாள் கோவில் இருக்குது. அப்படிங்கும்போது நினச்சி பாருங்கள், இந்த சந்தில் ஒரு கோவில், அந்த சந்தில் ஒரு கோவில் அப்படின்னாக்கா காலையில் எந்திரிச்சதுமே அவங்க முதல்ல பெருமாளை தான் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அவங்க எவ்வளோ கொடுத்து வச்சுருக்காங்க. வைகுண்டம் என்ன, இந்த பூலோகமே அவங்களுக்கு வைகுண்டமாக தான் இருக்கும். அப்படியாப்பட்ட பெருமை வாய்ந்த இந்த திருநாங்கூரில் வசிக்கிற மக்கள் எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சவங்க. சரி, இதுக்கப்புறமேட்டு நைட்டு வந்து ஒவ்வொரு பெருமாளும் கருட வாகனத்தில் வருவாங்க. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமேட்டு அங்கே நடந்த ஆரத்தியும் பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து நீங்கள் அங்கே நடந்த கோவிந்த கோஷத்தோட கேட்க போகிறீங்க. கேட்குறீங்களா? முதல்ல வந்து எல்லா பெருமாளுக்கும் திருஷ்டி கழிச்சிடுவாங்க. ஆரத்தி காமிச்சதுக்கு அப்புறமேட்டு கும்ப ஆரத்தி நடக்கும். அதுக்கு அப்புறமேட்டு வந்து எல்லா பெருமாளுக்கும் ஒட்டுக்கா சேர்த்து கற்பூர ஆரத்தி காமிப்பாங்க. எல்லாருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த 11 திவ்ய தேச பெருமாளையும் வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.